நாம் கிரகிக்க கூடாத
நாம் கிரகிக்க கூடாத
பெரிய காரியங்களை
பெரிய காரியங்களை அவர் செய்கிறார்.
அவர் செய்கிறார்.
நீங்கள் யோசித்து பார்க்க முடியாத, நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத பெரிய காரியங்கள், உங்கள் யோசனைக்கு எட்டாத பெரிய காரியங்கள், உங்கள் சிந்தைக்கு எட்டாத பெரிய காரியங்களை என் ஆண்டவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். வேதம் இப்படியாய் சொல்லுகிறது, நாம் கிரகிக்க கூடாத, நாம் கிரகிக்க யோசிக்க முடியாத பெரிய காரியம்.
கிரகி
எத்தனை பேர் பாஸ்டர் இது என் லிஸ்டிலே இல்லை, ஆண்டவர் எனக்கு செய்ய போகிறார். நம்ம மூளெல்லாம் சின்னதை யோசிக்கும், நம்ம மூளெல்லாம் சின்னதை திட்டமிடும். ஆனால் கர்த்தர் உங்களை குறித்து யோசித்து பெரிய திட்டங்களை என் ஆண்டவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். உங்களை குறித்து யோசித்து அவர் செய்ய என் ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா.